உரைத்தவாறு 100 கோடி விலை பெற்ற முத்தாரத்தை பந்தயமா வைத்தேன்.
ஏய், விலை பெற்று ஏய், ஆமா, ஏய், ஐயோ, ஏண்டா காவல்காரா,
இதற்கு எதிர்பந்தயம் நீங்க கட்டி ஆடு மாமா.
ஓ, என்னங்க
பார்த்தாயா இவன் என்ன கேக்குறான் பாரு தருமா, எதிர்பந்தயம் என்ன வைக்க சொல்றாப்லையே, என்னண்டா நான் இது டேய் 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 மருகா துரியோதனா, வாயா வாயா வாயா,
என்ன கேக்குறார்? அதான நீ தான் புண்டாச்சி ஆச்சா, உன்னாட என்ன ஆகுது? ஆமா, என்னாச்சு?
தர்மனானவன் எதிர்பந்தயம் வைக்க சொல்றான்யா.
வச்சாடு.
யோ யோ என்னய்யா ஏன் இதுமா போச்சா உனக்கு? என்னென்ன நாயாக்குது?
டேய் மாமா என்னாகுது?
மாமாவோட என்ன ஆகுதுங்க? மயிராக்குது அவராடா.
ஏய் ஏய், எல்லாம் என் நாட்டுல இருக்குதியா, என் நாட்டுல இருந்து வச்சிருப்பேன், இங்க இருக்குவே என்னடா நான் இருக்குது.
அப்படியா? ஏ சாத்தம குணத்தில் மிக்க சபாஷ், சாத்தம குணத்தில் மிக்க தர்ம புத்திரனே சொல்ல கேளாய். வேண்டும் என் அவனுக்காக பதையும் நானே தானே. பொருந்த வேடு 1 கோடி பொன்பற்றமாக வளையத்தை பந்தயமாய் அவரும் பார்க்க பந்தயோ வைத்தேன் பாராய். தர்மன் வைப்பது எத்தனை முத்து?
100 100 100 கோடி விலை பெற்ற முத்து மாலை.
கோடி 100 கோடி முத்தாரம்.
100 கோடி.
ஆமா
அது நமக்கு இல்லையா?
இருக்கு.
இந்த செங்கோலுக்கு உலகமே அசையுமா?
ஆமாம்.
பொருந்தவே 100 கோடி பொன் பெற்ற வாகு வளையம். உன்னை நம்பி வச்சு ஆடுற மாமா ஜெயிக்கிறேன்னா உன் தாலி என்ன கதி ஆகுமோ?
மருகா, என்னையே நம்பு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னைதான் நம்புறேன். என்ன அண்ணா, அம்மா காலை விட்டு தரக்கூடாது நம்ம. அதனால அவருக்காக நான் பந்தயம் வைக்கிறேன். தப்பா நினைக்காத. என்ன அந்த மாதிரி ஒரு ரெண்டா கண்டு வாங்க முடியாதுடா தெரியுமா?
தர்மா
உங்க ரெண்டு பேரும் சாமி எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நான் தலையில்லை.
சரி, முதல் முதல் யார் ஆட வேண்டும்?
தர்மா, முதலில் பந்தயம் வைத்தது நீதான், முதலிலே நீ ஆடியா.
பந்தயம் வைத்தது யார்? மாதவன்.
ஏத்து ஏத்து கற்பூரம்.
மாதவன் கற்பு.
கிருபை தாதா இந்த தயாளமாதிரா தயாளா தயாளமாதிரா தயாளா தயாளமாதிரா தயாளா கோவிந்தா.
வாடா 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 வாடா. டேய், தர்மர் போட்ட தொகை என்னன்னு பாருடா.
தர்மராஜ் ஆடி இருக்காரு, அதனால கட்டி எடுத்து பார்க்கணும்.
ஆமா, ஏய் தொகை என்னன்னு பாரு பாரு.
தொகை என்னன்னு பார்த்துடுறேன்.
பாரு பாரு, நல்லா பாரு. ஏய், கட்டை கட்டி பார்த்த போற தப்பு வரக்கூடாது நம்ம பேர்ல.
கையில என்னடா தொகை?
என்ன வந்துருக்கு தெரியுமா?
என்ன முனத்து?
301 வந்திருக்கு. 301.
இப்ப யார் ஆடணும்?
நீ ஆடணும்.
அவன் பகவான் யாரு?
அதாவது பகவான் கண்ணபிரான்.
ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னான்.
ஆமா,
ஆனா என் பகவான் யார் தெரியுமா?
உன்னுடைய தெய்வம் எது?
பாரு பாரு பாரு.
எது எது?
அட வாடி வாடா குட்டியே, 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 வாடி வாடா குட்டியே. சல் பகவதி, சல் பகவதி, சல் பகவதி. ஏய், என் தெய்வத்தை பாத்தியா?
அட பாய்கோ. டேய் ஏடாபா, இவர் தெய்வத்தை பாத்தியா? நெஞ்சு இது எங்க தேத்தாண்டா?
குட்டி சாத்தா பள்ளிப்பட்டி கொண்டாடி ரோட்டு அவர் கையிலால் குட்டி சாத்தான் பாத்தியாடா?
ஓ, குட்டி சாத்தான் பள்ளிப்பட்டு கொண்டாரட்டி. ஆமா ரெட்டி அங்கிருந்து வாங்கியா? ஆனா இது முகம் எப்படிக்குதோ என்னவோ அது தெரியல.
தெரியல.
ஆனா இது மட்டும் கரெக்ட் ஆகுது.
ஏய், என் பகவான் எங்க வையே
வணங்கு வணங்கு. கல்புரம் கல்புரம் கொளுத்தாது அவருக்கு. சாம்பிராண்டி பார்க்க போடுற
வச்சியா? ஓடுறவா தெய்வமே, என்னையே காப்பாத்து. ஆனால் அவர் எதுக்கு துணையாகிறாரு?
எதுக்கு?
அக்கிரம துணையாற்றி அதுக்கே ஜெயமாட்டியே, அக்கிரம துணையாற்றி அதுக்கே ஜெயமாட்டியே.
ஓடி வாடா குட்டியே, ஓடி வாடா குட்டியே, ஓடி வாடா குட்டியே.
ஏய் தொகைனார் எத்து பாரு.
ஓ சும்மா சொல்லக்கூடாது. என்ன அருமையான அப்படியே ஓ கிட்டு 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 ஆடுறீங்க.
சுறுசுறுப்பு இருக்கணும்.
என்ன வந்து பாத்தியா?
என்ன தொகை?
12 திருக்கால் தொகை, 12 திருக்கால் தொகை.
ஆஹா, யாருக்கு ஜெயம்?
உனக்கே ஜெயம்.
மருகா
மாமா
என்னிடம் மனதுக்கு செய்த, என்னிடம் மனதுக்கு செய்த எயில் துரியோதனக்கு மன்னன்ன தர்மர் முத்து மாலையை கழித்து தந்தேன். ஐயா மருகா மருகா மருகா, நமக்கே ஜெயம்.
சொல்லு மாமா. வெற்றி வெற்றியே. ஐயோ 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 ஐயோ, நமக்கு தானே வெற்றி.
முத்து மாலை கழித்து விட்டேன், முத்து மாலை கழித்து விட்டேன்.
யாருக்கு வெற்றி? அப்படியா? இந்த முத்து மாலையா? அண்ணா கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டுமா? நான் போட்டுக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் கொடுக்குறதா இல்லையாண்ணா. நல்லா இருந்தா நீ என்ன விட்டா கொடுக்க போற சொல்லு பார்க்கலாம். விட்டு கொடுக்க மாட்டா. இது எப்படி இருக்குது?
பாரடே
ஓ பாத்தியா எவ்வளோ அழகாகுது பாத்தியா?
வர்ற எப்படி இருக்குது?
அப்படியே வாமுனி செம்முனி பழகுது பாரு.
பிச்சை அப்படியே மூடிக்கோ.
அப்படியே மூட்டு வாங்க.
மாமா
இரு இரு,
மாமா இங்க வாரும்.
என் மயிலே கொஞ்சம்.
இங்க வா, இங்க வா, கொஞ்சம் இங்க வா, இங்க வா. என்ன கரமுங்க தான் குடும்பத்துக்கு? என்ன இருக்குது கரமம்?
அதனால்தான் குடிக்கிறீங்க தான் நான் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுது.
ஆ இது அப்படி பேசுவா. மாமா இங்க வா.
மருகா, என்னையா?
இதெல்லாம் நான் எனக்கு பெரிதா இல்லை.
ஆமாம்,
தருமன் கரத்தில் இருக்கக்கூடிய செங்கோல், செங்கோலுக்கு அடங்கிய செல்வங்கள் அத்தனையும் என் மசம் வர வேண்டும்.
செங்கோல். அப்படியா?
முண்டா பிள்ளைங்களுக்கு தண்ணி குடிக்க ஒரு டம்ளர் இருக்கக்கூடாது.
நான் பார்த்துக்கிறேன்.
ஓட்ட பானை கூட அவங்களுக்கு சொந்தமாக கூடாது. எனக்கு சொந்தமாகணும்.
உனக்கே சொந்தமாக்கி விடுகிறார். மருகா, நாடா காவலா, போராட்டத்துக்கே தலைக்கு சாச்சி போச்சன்னா.
ஓ தலை தொங்கி போச்சு. நிமித்து
மருகா,
மாமா
என்னையா இதுயோ? ஆடியது ஒரு ஆட்டம். முத்து மாலை வேணுமாயா?
எடுத்து போட்டுக்கோ.
வேண்டாம் மாமா.
ஏன்யா அப்புறம் கவலைப்படுற?
என்ன வைக்கிறேன் மாமா?
இரண்டாவது ஆட்டம் உனது நாடு நகரம் சேனை படை உப்பு சட்டி வரவோடு வைத்தாடியா.
வேண்டாம் மாமா.
சொல்றது கேளியா, மாமா சொன்ன ஆறுதலா தான் இருக்கும்.
சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று முற்றுகிறதவர்க்கு உண்டா உண்டாயம். சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று. கோவிந்தா கோவிந்தா.
ஏய் கவலைக்காரா, வாடா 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 வாடா. தொகை எடுத்து பாரு.
மாமா இப்ப என்ன வந்தது பாத்தியா?
என்ன தொகை?
முதல்ல வந்ததோ 3-1, இப்போ 4-1 வந்திருக்கு.
ஆமாம், என்ன தொகை? இப்ப யார் ஆடணும்?
நீ ஆடணும்.
நானு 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 ஆடுறேன் குடி.
ஆமா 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 ஆமா. ஆகட்டும்.
ஐயோ பகவானே பகவானே தெய்வமே.